மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருட பலன், மேஷ லக்னத்துக்கு லக்ன ரீதியான பலன்கள். மேஷ லக்னத்துக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மேஷ லக்னத்துக்கு ஒன்பது பனிரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். அதனால வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பனிரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு அப்படி கெட்டவன் கெட்டு போறதனால் குரு பகவானாக இருந்தாலும் பொன்னானாக இருந்தாலும் பனிரெண்டாம் அதிபதியாக விரயஸ்தான அதிபதியாக வந்து கெட்டு போவதால் உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் திடீர் வரவு வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். இதுவரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து தள்ளி போயிருந்தாலும், வேலையில இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி கோயில்களுக்கு நீங்க போயிட்டு இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தில் நீங்க நினைத்தது கைகூடக்கூடிய காலமாகவே அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுன லக்னத்தில் குரு பகவான் போய் உட்காருகிறார். உறவு உறவு ரீதியான ஒரு நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரக்கூடிய காலமாக இது அமையும். அது மட்டும் இல்லைங்க, சிம்ம லக்னத்தில் கேது பகவான் வருகிறார். அஞ்சாம் வீட்டில் கேது பகவான் வருகிறார். அதனால உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல உறவுகள் வந்து சேரும். தெய்வ ரீதியான உங்களுக்கு ஒரு உறவுகள் வந்து சேரும். பணம் கொடுத்து வராத பணம் இந்த வருஷத்தில் உங்க கைக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நீங்க பணம் கொடுத்துருக்கிறீங்க, அந்த பணம் வந்து எனக்கு வரவே இல்லை, நாங்க போய் கேட்டுட்டே இருக்கேன், ஆனாலும் பணம் வரல அப்படிங்கிற ஒரு காலகட்டமாக இருந்தாலும் இந்த வருஷத்துல அந்த பணம் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து உங்க கணவன் மனைவிக்குள்ளேயோ அல்லது தாய் தந்தைக்குள்ளேயோ, நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை உறவுகளுக்குள்ளேயும் சரி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளையும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்தாலும் இனிமேல் அந்த பிரச்சனைகள் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு உங்களுடைய தியாகத்தையும் இந்த குடும்பத்துக்காக நீங்க படுற கஷ்டத்தையும் உணர்ந்து உங்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். சந்தோஷமாக இந்த இந்த காலகட்டங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். பணவரவு வந்து சேரக்கூடிய காலமாகவே அமையும் இந்த வருஷம். நம்மளுடைய Maayan Mayam இந்த யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.